திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ஓசூரிலே அந்த ஓசூர் பகுதியை சுற்றி இருக்கிற கிராமப்புற ஜனங்கள் ஓசூருடைய முக்கிய பகுதிக்கு வந்து அங்குள்ள பேருந்து நிலையத்திற்கு வந்து பல இடங்களுக்கு தங்களுடைய பணிகளுக்கு வேலைக்கு என்று சொல்லி தொடர்ந்து செல்லுகிறார்கள். அந்த வகையிலே ஓசூர் பகுதியானது மிகவும் ஒரு அதி பிஸியான ஒரு இடமாக காணப்படுகிறது. அது ஒரு தொழில் நகரமும் கூட. இந்த தொழில் நகரத்தில் அநேக பெண்கள் கை குழந்தைகளை வைத்துக்கொண்டு யாசகம் எடுப்பது அதிகரித்து வருகிறது என்கிற ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகி இருக்கிறது. இதற்கு பின்பாக பல பின்னணியும் மிகப்பெரிய ஒரு கும்பலும் காணப்படுகிறது என்றும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ஏனென்றால் இவர்கள் இந்த பெண்களை பயன்படுத்தி அவர்களிடத்திலே வாடகை குழந்தைகளை கொடுத்து யாசகம் எடுக்க வைப்பதோடு கூட இப்படிப்பட்ட குழந்தைகள் துன்புறுத்தப்படுகிறார்கள் என்கிற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ஆகவே ஒரு அதி நெருக்கடி நிறைந்த, அதுவும் தொழிற்சாலைகள் நிறைந்த, தொழில் நடத்தக்கூடிய அல்லது வேலைவாய்ப்பு பெறக்கூடிய ஒரு முக்கிய நகரமாக கருதப்படிய ஒசூரிலே இப்படிப்பட்ட ஒரு அவல சூழ்நிலை பேருந்து நிலையம் இருக்கிற பகுதியிலும் மக்கள் நடமாட்டம் நெருக்கம் நிறைந்த பகுதியிலும் காணப்படுகிறதாக கூறப்படுகிறது. அவர்கள் அங்கு வருகிற மக்களிடத்திலே கை குழந்தைகளுக்கு பால் வாங்குவதற்கு, உணவு வாங்குவதற்கு என்று சொல்லி பணத்தை பெற்றுக்கொண்டு இந்த கும்பல்களோடு இணைந்து செயல்படுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க காரியம். மட்டுமல்ல, வாடகை குழந்தைகளை எடுத்து பெற்றோரிடமிருந்து அவர்கள் ஒப்புதலோடு வாங்கி குழந்தைகளை வைத்து பணம் சம்பாதிப்பதை இவர்கள் தொழிலாக வைத்திருக்கிறார்கள். பெற்றோரும் கூட தங்களுடைய இயலாமை வறுமையினாலே இந்த குழந்தைகளை வாடகைக்கு கொடுத்து இதன் மூலமாக வருவாய் ஈட்டிக் கொள்கிறார்கள் என்பது எவ்வளோ ஒரு வேதனையான காரியம். இந்த மாதிரி காரியங்கள் தடுக்கப்பட குழந்தைகள் கண்டுபிடிக்கப்படுவார்களே ஆனால் அவர்கள் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்படலாம், காவல்துறையிடம் ஒப்படைக்கப்படலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்படி மீட்கப்பட்டிருக்கிற குழந்தைகள் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த பகுதியிலே. இருபதுக்கும் அதிகமான பெண்கள் தொடர்ந்து இப்படிப்பட்ட ப தொழிலில் ஈடுபடுகிறார்கள். ஆகவே இந்த யாசகம் நடத்துகிற இந்த பெண்கள் கண்டுபிடிக்கப்பட்டு யார் இவர்களோடு பின்னணியில் இருக்கிறார்கள் என்பது கண்டுபிடிக்கப்பட்டு கை குழந்தைகள் துன்புறுத்தப்படுவது தடுக்கப்பட நாம் கருத்தாக பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஒசூர் பகுதியிலே ஆண்டவரே நன்றாக வேலை பார்ப்பதற்கு அதிக வாய்ப்புள்ள இந்த பகுதியிலே வேலை வாய்ப்பை தேடாதபடிக்கு இப்படி கை குழந்தைகளை வைத்து கொண்டு அவர்களை துன்புறுத்தி கடுமையான வெயிலிலே பிள்ளைகளுடைய உடல் நலம் பாதிக்கிற அளவுக்கு அவர்களை வைத்து பணம் சம்பாதிக்கிற இந்த கும்பல்கள் கண்டுபிடிக்கப்படட்டும். இந்த பெண்கள் ஆண்டவரை யாரெல்லாம் இப்படிப்பட்ட தொழிலில் ஈடுபடுகிறார்களோ இதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு அரசாங்கத்தால் தடை செய்யப்படணும். ஆண்டவரே, எந்த ஒரு குழந்தையும் பாதிக்கப்படக்கூடாது. அதே போல தங்களுடைய பிள்ளைகளை வாடகைக்கு கொடுக்கிற இப்படி சம்பாதிக்கிற ஆண்டவரே பெற்றோர் ஆண்டவரே சந்திக்கப்படணும். ஆண்டவரே, இது தவறு என்கிற உணர்வுள்ள இருதயத்தை கொடுங்க. அவர்களும் கண்டுபிடிக்கப்பட்டு ஆண்டவரே தகப்பனே இப்படிப்பட்ட காரியங்களுக்கு இடம் கொடுக்காதிருக்க தடை செய்யப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவரே இந்த ஒசூர் பகுதியிலே இந்த அவல நிலை நீடிக்காதபடி இதை தடுத்து நிறுத்துங்கப்பா. குழந்தைகள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.